கேஒய்சினா என்ன? கேஒய்சினா நோ your customer. இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, ஒரு பேங்க்கோ இல்லை ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியோ தங்களுடைய கஸ்டமர் ஓட அக்கவுண்ட் எந்த விதத்துலையும் மிஸ்யூஸ் ஆகக்கூடாது என்று செக் பண்ணுற ஃபார்மட் தான் கேஒய்சி. கேஒய்சி அப்டேட் பண்ண என்ன ப்ரூஃப் வேணும்? Passport, voter ID, Aadhaar card, driving licence. இது ஐடென்டி ப்ரூஃப். அட்ரஸ் ப்ரூஃப்க்கு ஆதார் கார்டு இல்லை ஓட்டர் ஐடி. எதுக்கு நாம் கேஒய்சி அப்டேட் பண்ணணும்? கேஒய்சி அப்டேட் பண்ணுறதுனால நம்மளுடைய அக்கௌண்ட் எந்த ஒரு டிரான்சாக்ஷன் சம்மந்தமான பிரச்சனைகளும் வராது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அரசாங்கம் மூலமாக வரக்கூடிய சலுகைகளும் நம்மளுக்கு சரியாக கிடைக்கும். எந்த ஒரு ஸ்கேம்லையும் நம்ம அக்கௌண்ட் மாட்டாது. அதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.